ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரும். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி. பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னெல்லாம் நன்மை பண்ணினீங்களோ அதை இங்கே கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. எல்லாருமே அப்படி தான் வந்திருக்கோம். ஆனால் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, எல்லா விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதன் மூலமாகவே சில சந்தோஷமும் இருக்கும், சங்கடங்களும் இருக்கும். அந்த வகையில் இந்த 5ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியுமான சனீஸ்வர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் அஸ்தமனமாறார். 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தைரியம் இருந்தது, உத்தியோகத்தில் உயர்வுகள் இருந்தது, கடன் சுமை குறைஞ்சது. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இடம், அற்புதமான ஒரு இடம். மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னாலும் இந்த சனீஸ்வர பகவான் மறைந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தார். ஒரு 6ஆம் இடம்ங்கிறது பெரிய விஷயம். சத்ருக்களை ஜெயிச்சிங்க.
பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்த்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. ஏன் அப்படின்னா ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார், கேது உங்கள் ஜென்ம ராசியில், வேறு என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போது இந்த அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் கூட அவரோட பார்வை வந்து என்றைக்குமே அசுபம். நல்லா கவனிங்க. 3, 7, 10 பார்வை. இந்த மூன்றாம் பார்வையாக உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்த்தார். உடல் ஆரோக்கியம் பிரச்சனையை கொடுத்தது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. கரெக்டாக பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. ஒன்று முதுகு வலி, கால் வலி, கண் வலி, காது வலி, மாற்றி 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 உங்களோட டாக்டர்ஸ் ஃபைல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய புக்காக இருக்கும். அவ்வளோ டென்ஷன், வீண் குழப்பங்கள், குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, இவ்வளோ பிரச்சனைகள். சரி, அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்த்தார். அப்போ விரயஸ்தானம் ஏகப்பட்ட செலவுகள் எல்லாமே வந்து, அதான் நான் சொன்னேன், மருத்துவ செலவுகள் தான் அனாவசியமான செலவுகள். அவசியமான செலவுகள் கொஞ்சம், அனாவசியமான செலவுகள் எவ்வளவு, மருந்து மாத்திரை அது இது டென்ஷன். சரி, பயணங்களின் மூலமாக குழப்பம், டென்ஷன், இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தபடியாக 10ஆம் பறவை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்த்தார். குடும்பத்தில் குழப்பம், உடன்பிறப்புகளின் மூலமாக குழப்பம், மனசில் ஒரு தைரியம் இல்லை, ஒரு முயற்சி செய்யணும் அப்படின்னாலும் முடியல. ஏன்னா உடம்பு நல்லா இருந்தால் தானே அந்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். உடம்பே நல்லா இல்லை அப்படிங்கும்போது அவன் எழுந்து எங்கே என்ன பண்ணுறது? அந்த மாதிரி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்க. ஆனால் 6ஆம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் பார்வை மூலமாக சில குழப்பங்களை கொடுத்தாலும் அவர் இருந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு எல்லாவற்றிலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, தைரியத்தை கொடுத்தார். அந்த வகையில் இப்போ அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். என்ன அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்துல பார்த்த பார்வை இப்போ கிடையாது. ஸோ உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், பட்ட கஷ்டங்கள் குறையும், எதிர்பாராத ஒரு நன்மை கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா 8ங்கிறது அதான் எதிர்பாராத ஒன்று நடக்கிறது தான். இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்க, மரணத்தை கூட அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் திடீர்னு இறந்துட்டாருங்க, பின்ன எல்லாரும் சொல்லிட்டா போவாங்க இந்த டேட்டில். அதெல்லாம் குரு மகான் ராகவேந்திர சுவாமி தான். மற்ற எல்லாரும் சொல்லிட்டா இந்த டேட்டில் நான் போவேன், இந்த டயத்தில் போவேன்னு யாராமல் சொல்ல முடியாது. எதிர்பாராமல் வர்றது. அதுக்காகத்தான் 8ஆம் இடத்தை ஆயுள் ஸ்தானமாக வச்சார். காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்தை ஆயுள் ஸ்தானமாக வச்சது. ஏன்னா ஆயுள் யாருக்குமே தெரியாது. அதனால தான் அந்த மறைவு ஸ்தானமாக வச்சு மறைந்து கொடுத்தார் ஒரு நன்மைகளை. அப்போ இந்த 8ஆம் இடம் உங்களுக்கு ஒரு சுபத்தை பெறுகிறது. அதனால் ஒரு கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும். இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை, இப்போ ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தை பார்த்தது இப்போ வெறும் குரு மட்டும்தான் பார்க்குறாரு.
ஸோ குருவின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள், புதுசாக தொழில் தொடங்கக்கூடியது, அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மனசில் அந்த கவலைகள்லாம் உங்களுக்கு குறையும். அடுத்தபடியாக உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். புதிய சொத்து வாங்குவது குறித்து நீங்கள் ஆலோசனை நடத்துவீர்கள். அந்த சொத்து உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமன காலத்தில். ஸோ இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சனி பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே இருக்கும். தினந்தோறும் சொல்ல தப்பு கிடையாது. தினந்தோறும் என்ன 30 நாள் சொல்லிகிட்டே வாங்க. அது சொல்ல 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 உங்களுக்கு வந்து இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இந்த சனி பகவான் அஸ்தமனமாகி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.